நடப்பாண்டு ஐபிஎல் தொடரின் 52வது லீக் ஆட்டம் மே 3ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. பெங்களூருவின் சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் எம்.எஸ். தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ரஜத் படிதார் தலைமையிலான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் மோதின. இப்போட்டியில் முதலில் பெங்களூரு அணியே பேட்டிங் செய்தது. அந்த அணி சிறப்பாக விளையாடிய நிலையில் 20 ஓவர்கள் முடிவில் 5 விக்கெட்கள் இழப்பிற்கு 213 ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக ஜகப் பெத்தேல் 55, கோலி 62, ரோமாரியோ சேப்பார்டு 53 ரன்கள் எடுத்திருந்தனர். இதையடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 214 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களம் இறங்கியது. சென்னை அணியும் சிறப்பாக விளையாடியது. தொடக்க வீரர் ஆயுஷ் மாத்ரே 94 ரன்களும் ஜடேஜா 77 ரன்களையும் அடித்தனர். கடைசி வரை விறுவிறுப்பாக சென்ற இப்போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 2 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. ஏற்கனவே சென்னை சூப்பர் கிங்ஸ் தொடரை விட்டு வெளியேறியிருந்தாலும் இப்போட்டியில் வென்றுவிடும் என்ற நம்பிக்கையுடன் இருந்த ரசிகர்களுக்கு கடைசியில் ஏமாற்றமே மிஞ்சியது. சென்னை அணியின் ரசிகர்களுக்கு இத்தொடர் முழுவதும் ஏமாற்றம் மட்டுமே. ஏனென்றால் வழக்கத்திற்கு மாறாக சென்னை அணி இந்த சீசனில் மிக மோசமாக செயல்பட்டதே காரணம். இந்த நிலையில் கர்நாடகா மாநிலத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை அணி தோற்றதை கொண்டாடும் விதமாக ஆர்சிபி ரசிகர்கள் கிடா வெட்டி உள்ளனர். விராட் கோலி கட் அவுட் முன்பு ஆர்சிபி ரசிகர்கள் 3 பேர் கிடா வெட்டி சென்னை அணி தோற்றதை கொண்டாடிய வீடியோ வைரலாக பரவிய நிலையில் போலீசார் அந்த மூவரையும் கைது செய்தனர்.